உலகச் செம்மொழிகளில் ஒன்றான சமஸ்கிருதத்தை தோற்றுவித்தவர் சிவபெருமானே என்றும், அவரது உடுக்கையில் ஏற்பட்ட பதினான்கு அசைவுகளில் உண்டான பதினான்கு சூத்திரங்களே மகேஸ்வர சூத்திரங்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சூத்திரங்களிலேயே சமஸ்கிருத மொழிக்கு தேவையான அனைத்து எழுத்துக்களும் உள்ளன என்று கருதப்படுகிறது. ஒப்பீட்டு மொழியியல் அடிப்படையில் ஐந்தோ ஐரோப்பிய மொழி என்றொரு மொழி தொடக்கத்தில் இருந்ததாகவும், அதிலிருந்தே சமஸ்கிருதமும் கிரேக்கமும் லத்தீனும் ஜெர்மானிய மொழிகளும் தோன்றியிருக்கலாம் என்றும் கருதுகின்றனர். இந்த சமஸ்கிருத மொழியை இது ஆரிய பாஷை, இப்பாசை சுத்தப்படுத்தப்பட்டதெனும் பொருளது அனாதி பாஷை, எல்லா பாஷைகளுக்கும் முதல் பாஷையாக உள்ளது. இதில் வேத ஆகம புராண ஸ்மிருதி அனைத்தும் உள்ளன. இதற்கு முதல்வர் சிவபெருமான். இதன் வாயிலாக வேத புராண இலக்கணங்கள் வெளிவந்தன. வெகு இனிய பாஷை என்று அபிதான சிந்தாமணி என்ற நூல் குறிப்பிடுகிறது. சமஸ்கிருதம் எனினும் வடமொழி எனினும் ஒன்றே. பல்வேறு அறிஞர்களின் கூட்டு முயற்சியால் பண்படுத்தப்பட்ட செம்மொழியான மொழி இது என்று கருதப்படுகிறது.